ரோஹிணி மாட்டினா கதை சுவாரஸ்யமாக போகும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. வீட்டில் வந்து கொலு வைக்கிறதுக்காக மீனா வந்து என்ன மெனு செய்யலான்னு சொல்லிட்டு ரோஹிணிகிட்ட கேட்பாங்க. ரோஹிணி வந்து நான் யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ரூமுக்கு போவாங்க. அங்கே போயிட்டு ரோஹிணி வந்து மனசுக்குள்ளேயே நம்மளே வந்து ஏற்கனவே பெரிய பிரச்சனையில் மாட்டிட்டு இருக்கோம், இவ வேற ஒருத்தி மெனு என்னங்கிறத அப்போ முக்கியமாக போச்சா, நம்ம வந்து முக்கியமான ஒருத்தவங்கள வெளியில் பார்க்கணுன்னு போய் சொல்லிட்டு சிட்டியை பார்க்க போகணும்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட வந்துட்டு எனக்கு முக்கியமான ஒருத்தவங்கள பார்க்க போகணும்னு போய் சொல்லிட்டு வெளியில கிளம்புறாங்க. சிட்டியை போய் பார்த்துட்டு ரோஹிணி வந்துட்டு என்கிட்டயே நீ வந்து பொய் சொல்றியா, இவ்வளோ நாளாக நான் வந்து நம்பிட்டு இருந்தேன், உன்னையில நம்பினதுக்கு நான் வந்து என்ன பண்றதுனே தெரியல. சிட்டி இருந்துக்கிட்டு அப்படி என்ன நான் செஞ்சேன், நான் என்ன வரைக்கும் ஒன்றுமே பண்ணலையே, உனக்கு தேவையானது எல்லாமே நான் செஞ்சு கொடுத்துருக்கேன் என்னன்னு சொல்லி கேட்க ரோஹிணி இருந்துக்கிட்டு அந்த பிஏ வந்துட்டு முத்து தான் வந்து அடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து வச்சிருந்தான், நீ வந்து எதுவுமே பண்ணல, ஆனா நீ பண்ண மாதிரி என்கிட்ட இவ்வளோ நாள் பொய் சொல்லிட்டு காசும் வாங்கியிருக்க, இப்போ அந்த காசு வாங்கினதுக்கு கண்டிப்பா நீ பிஏவை ஏதாவது ஒன்று பண்ணணும், இல்லைன்னா நான் மாட்டிப்பேன், அந்த காசுக்காக நீ வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும், இல்லைன்னா நான் கொடுத்த காசை எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சிட்டி இருந்துக்கிட்டு நீயே வந்து என்னை மிரட்டுறியா, நீ அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணு, கண்டிப்பாக நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே ரோஹிணி வந்துட்டு எனக்கு வேலை இருக்கு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து ரோஹிணி வந்து வித்யாவுக்கு கால் பண்ணிட்டு நடந்தது எல்லாம் சொல்றாங்க. வித்யா இருந்துக்கிட்டு நீ சிட்டியை வந்து மிரட்டாத, உனக்கு சாதகமாக சிட்டி மட்டும்தான் இருக்கா, நீ அவனே ஏதாவது ஒன்று பகச்சிக்கிட்டனா உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஆளே இல்லை, அதனால சிட்டியை வந்து நீ பகச்சிக்காத, அவன் என்ன சொல்லணும் அதை கேட்டு நடந்துக்கோ, இல்லைன்னா நானும் சேர்ந்து தான் மாட்டுவேன், அதனால பார்த்துக்கோ ரோஹிணி அப்படின்றாங்க. ரோஹிணி வந்து வித்யா கிட்ட இப்போ வந்து எங்க வீட்டுக்கு வரணும், எங்க வீட்டில் வந்து கொலு வச்சிருக்கோம், அதனால எல்லாரும் சாமி கும்பிடுவாங்க, அந்த டைம்ல நீ முத்துவோட போனை எடுத்து வீடியோ வந்து எனக்கு சென்ட் பண்ணிடு, நீ தான் ஏற்கனவே வந்து எங்க வீடியோ இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டல, அதனால இது ஈஸியான வேலை, அதனால நீ எங்க வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வித்யா வந்துட்டு நான் எப்படி உன் வீட்டில் வந்துட்டு இந்த மொபைலை எடுத்து வீடியோ சென்ட் பண்ணுறது எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குன்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணி இருந்துக்கிட்டு நானும் தான் கூட இருப்பேன், நீ வா சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ரோஹிணி வந்து வித்யா மூலியமா இந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.